அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாதமாகவே ஒரு சரியில்லாத நிலை தான். இன்னைக்கு கமெண்டில் கூட ஒருத்தர் கொடுத்துருந்தார், செம அடி சார், ஏதாவது சொல்லுங்க. அதாவது சிம்ம ராசிக்கு இப்போ அஷ்டம சனி காலம். அஷ்டம சனி காலத்தில் என்ன நடக்கும்? கோச்சாரத்தில் முப்பது சதவீதம், எட்டில் சனி. போன பதினஞ்சாம் தேதி வரைக்கும் ஒரு மாதம் சூரியன் குடும்பஸ்தானத்தில் நின்னார். சனி செவ்வாயினுடைய சனியினுடைய பார்வையில் சூரியன் இருக்க தந்தை வழி சம்பந்தப்பட்டது, குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வம்பு வழக்கு, கெண்டா அசிங்கம் கேவலம், இது எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு முப்பது முப்பத்தஞ்சு சதவீதம் சிம்மராசிக்காரர்களுக்கு நடந்தது. ரெண்டாம் இடத்துலேருந்து மூணாம் இடத்துக்கு போய் ராசிநாதன் நீசமாயிட்டார். ரெண்டாம் இடத்துலேருந்து மூன்றாம் இடத்துக்கு போய் நீசமாயிட்டார். அப்படி இருக்கிற நிலையில் இந்த பதினஞ்சாம் தேதி வரைக்கும், அதாவது பதினோராவது மாதம் நவம்பர் பதினஞ்சு வரைக்குங்க சூரியன் வந்து நீசத்தில் தான் இருக்கிறார். இருந்தாலும் பழைய ஒரு மாதத்துக்கு முன்னாடி இருந்த டார்ச்சர், டென்ஷன் இது எல்லாமே ஓரளவுக்கு கொஞ்சம் குறைஞ்சிருக்கும். குறைஞ்சிருந்தாலும் நீசம் நீசம்தான். நீசங்கிறது ஒரு பாபத்துவம். ஒரு வருஷத்துலேயே ஐப்பசி மாதம்தான் சூரியன் வந்து நீசமாகக்கூடிய நிலைமை. சித்திரை மாதம், அதாவது மேசராசியில் நிற்கும்போது ஒளித்திறன் ஒன்று இருப்பார். ஐப்பசி மாதத்தில் வரும்போது ஒளி குறைந்த நிலையில் இருப்பார். இருந்தாலும் சுக்கிரன் ஆட்சி பெற்ற நிலையில் ஒரு பதினோரு டிகிரிக்குள்ள இப்போ இருக்கிற நிலையில் சூரியன் சுக்கிரனை வந்து ஒரு அஸ்தகப்படுத்தி இருக்கிற நிலையில் இருக்கும், இருக்கலாம், ஆள் இருப்பார். ஆனால் எதையும் செய்ய முடியாத நிலை. இன்னொரு அஞ்சு நாளைக்கு பதினஞ்சாம் தேதிக்கு மேலே சூரியன் வந்து தன்னுடைய நட்பு ஸ்தானத்துக்கு போயிடுவார். அதாவது ராசிக்கு நான்காம் இடத்துக்கு கேந்திரத்தில் செவ்வாய் ஆட்சி பெற்ற செவ்வாயினுடைய நண்பன் வீட்டுக்கு போக போகக்கூடிய நிலையில் நிலைமைகள் எல்லாம் மாறும்.
அப்படி இருக்கிற நிலையில் சிம்மராசிக்காரர்களுக்கு பூராமே இந்த ரெண்டு மாதமாகவே சரியில்லை. அது முதல் ஒரு மாதம்னா சரியான பிரச்சனையை, சரியான மன கஷ்டம், குடும்பத்தில் பிரச்சனை, அந்த பிரச்சனை, இந்த பிரச்சனைன்னு நிறைய பிரச்சனையை வந்து சந்தித்து தான் வந்தேங்க. இந்த மாதமும் வந்து வலுவிழந்திருக்கிறார். இப்போ சுக்கிரன் ஒரு பன்னெண்டு டிகிரிக்குள்ளே இருக்கிறனால ஓரளவுக்கு தம் பிடிச்சி இன்னும் ஒரு வாரத்தில் சூரியன் விருச்சிக ராசிக்கு விசிறு விருச்சிக ராசிக்கு பயிற்சி ஆனோடனே நிலைமை மாறும். சிம்மராசிக்காரர்களுக்கு பூரா இன்னொரு அஞ்சாறு நாளில் வந்து ஒரு நல்ல நிலை வரும். கமெண்ட் வரமாட்டேங்குது.